தமிழ்நாட்டையே உலுக்கி ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கிய சம்பவம் இந்த கோவை கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம். ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து நடந்திருக்காது. நேற்று தான் வெளியே தெரிய வந்தது. எல்லா கட்சி தலைவர்களுமே கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. காவல்துறை 7 தனிப்படையில் அமைச்சு தேடிக்கிட்டு இருந்தாங்க. 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் களத்தில் இறங்குனாங்களாம்.
ம்.
300 சிசிடிவி கேமராவை ஆராய்ச்சி பண்ணி குற்றவாளி வந்து பிடிச்சிருக்காங்க. 3 பேர், சதீஷ், கார்த்தி, குணா. சதீஷ், கார்த்தி இவங்க 2 பேரும் அண்ணன் தம்பின்னு வந்து சொல்றாங்க. 2 பேருக்கும் 30க்குள்ள தான் வந்து வயசு. சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. குணாங்கிறவங்க 2 பேரோட உறவினர். இவர் வந்து மதுரையை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. இப்போ அந்த எஸ்பி வந்து பேட்டி கொடுக்குறப்ப அவங்க தடயத்தை விட்டுட்டு தான் போனாங்க. இன்னொன்று, அந்த கூட்டு பாலியல் செய்யப்பட்ட அந்த மாணவியோட செல்போனையும் மோதிரத்தையும் எடுத்துட்டு தான் போயிருந்தாங்களாம்.
ம்.
அந்த செல்போனோட ட்ராக்கை வச்சு, நெட்ஒர்க்கை வச்சு நாங்கள் வந்து இப்போ பிடிச்சிருக்கோம். இவங்க 3 பேருமே இருகூர் பகுதியிலிருந்து செயல்பட்டுருக்காங்க. கோவில்பாளையத்தில் ஒரு வாகனத்தை திருடிட்டு வந்து தான் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அருவாளவன கையில் வச்சிருந்தாங்கன்னு வந்து சொல்றாரு. குண்டர் சட்டத்தில் போறதுக்கான எல்லா முயற்சிகளும் நாங்கள் எடுக்க போறோங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்களுடைய ஃபேஸ் எல்லாம் யாரும் ரிவீல் பண்ண வேணாம். அடையாள அணிவகுப்பு வந்து நடத்த போறோம் நாங்கள், அதற்கு பிறகு நாங்கள் நிறைய டீட்டெயில் சொல்றோங்கிறாங்க.
ம்.
இப்போ காவல்துறை இன்னொரு வேற சொல்றாங்க, இவன் இந்த 3 பேர் மேலையும் கிட்டத்தட்ட கோயம்புத்தூர் இருக்கிற எல்லா காவல் நிலையங்களிலும் வழக்கு இருக்கு.
ம்.
சூலூர், துடியலூர், சிங்காநல்லூர், அதுக்கப்புறம் பீளமேடு, கோவில்பாளையம், சத்தியமங்கலம்ட்டு எல்லா இடங்கள்லையுமே கொலை முயற்சி வழக்கு, கொலை வழக்கு, வாகன திருட்டு வழக்கெல்லாம் இருந்திருக்கு.
ஆமா.
அப்ப இவங்க எவ்வளவு தூரம் கண்காணிப்புல வச்சிருக்கணும்.
ம். ஆமா. கொலைங்கிறது தீவிரமான குற்றம். இந்த மாரி தீவிரமான குற்றம் பண்ணிட்டு இருக்கவங்கள கண்காணிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க காவல்துறையும், உளவுத்துறையும். ஆனா இவங்க சுதந்திரமா திருட்டு, கொலை வரையும் திரும்பியும் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க வெளிய வந்து. இந்த 3 பேர்ல 2 பேர் ஜாமீன்ல வேற வெளிய வந்திருக்கதா சொல்றாங்க. கோவை காவல் ஆணையர் வந்து சொல்லியிருக்காரு.